அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெற்க ஒரு ஓடை இருக்குதுங்க. அங்கே தொட்டாச்சினிங்க செடி நிறையா இருக்குங்க. சரி போகலான்னு போனப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பூவில் பார்த்தீங்கன்னா தேனீக்கள் நிறைய இருந்துச்சுங்க. சரி அது ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லி போட்டு இப்போ வீடியோ எடுத்துனுங்க. பாருங்கள், இதான் வந்து மலந்தேனீயாட்டு இருக்குதுங்க. பெரிய தேனி, ஒரு 10-15 தேனி பூ பூரா தேன் எடுத்துகிட்டு இருந்துச்சுங்க. ஒரு பூவில் ஒரு செகண்டுக்கு மேலே உட்கார்றது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் பெரிய தேனி. இந்த தேனியில் பார்த்தீங்கன்னா கால் கட்ட ஒரு பேக் மாதிரி இருந்துச்சுங்க. அது என்னென்னு பார்க்கலாம். நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா அது மகரந்த கூடையாமாங்க. அந்த போலன் பேக்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கிலீஷில். அதையும் கூட நம்மளால விற்பனை பண்ணுறாங்க. பாருங்க, அழகாக தெரியும் பாருங்க. கால் கட்ட ஒரு மாதிரி இருக்குங்க. இந்த டைம் பாருங்க, கால் கட்ட அந்த அந்த கூடை தான் மகரந்த கூடையாமாங்க. அதே மாதிரி நிறைய தொட்டாச்சினுங்கி இருக்குதுங்க. ஓட பூராமே யாராவது தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளவும், கண்டிப்பாக கிடைக்குங்க. நன்றி, வணக்கங்க.